நண்டுவாக்களி நண்டுவாக்களி
எங்க? ஆமா, ஏ இழுத்து விடாத, வந்துரும்.
வராது.
வருது பாரு.
புடிக்கிறதா?
இங்க பாருங்க,
இங்க பாருங்க.
சொல்லுக்கா சொல்லுக்கா.
என்ன சொல்றது? இங்க பாருங்க, இது நண்டு வாகிலி தானே? இங்க பாருங்க, நண்டு வாகிலி எப்படி கொடுக்க தூக்கிட்டு போகுது பாருங்க.
கரும்பு
ரொம்ப விஷங்க. படுதாக்குள்ளார இருக்குதுங்க.
நாங்க வேலை செய்யற இடத்துல இப்படியெல்லாம் ஆபத்தான பொருட்கள் நிறையவே இருக்கிறது.
நாங்க வேலை செய்யற இடத்துல இதுவா பொருள் இல்லைங்க, ஆபத்தான உயிரினங்கள்.
உயிரினம்
பாருங்க எப்படி வருது பாருங்க.
கிட்ட கொஞ்சம் க்ளோஸ்அப்ல எட,
படுதா இழுத்து விடுறோம்.
குரல் கேட்க கேட்க வருது பாரு.
க்ளோஸ்அப்ல எட.
பயமா இருக்கு, கிட்ட வந்துருச்சுன்னா என்ன? இங்க பாருங்க எப்படி கொடுக்க தூக்கிட்டு போயிட்டே இருக்குது. கால தூரம் நவுத்து. ஐயோ, இங்க பாருங்க எப்படி ஆள் சவுண்டு கேட்டு அவங்க கிட்டயே போகுதுங்க. ஆமா, ஏ சொல், நீ சொல்லு.
பிரியா மரத்தெடுத்துருவா, மரத்தெடுத்துருவா பிரியா.
ஏ சொல்லு சொல்லு.
இங்க பாருங்க எவ்வளவு பெரிய நண்டுவாக்களி பாருங்க.
ஆமா,
இங்க பாருங்க எவ்வளவு பெருசு, எப்படி போட்டு
எப்படி ஓடுது பாருங்க. ஏ கீழே படுதாக்குள்ளார போயிருப்பது, அடிக்க முடியாது, அப்புறம் விஷம்.
காலை போடுறதுக்கு போடுதுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பாருங்க எப்படி பாருங்க, எவ்வளவு பெருசு பாருங்க. சும்மா போட்ட உடனே பொட்டுன்னு போலாம்.
இது கடிச்சா என்ன என்னது?
விஷம் ஏறும்,
இல்ல என்னமோ மாரடைப்போ என்னமோ சொல்றாங்களே.
வெங்காய அடுப்பு வருது.
ஆமா, நெஞ்சு வலி வருமா இது கடிச்சிச்சுன்னா?
வராதான் கடிச்சிச்சுன்னா
இல்ல ஃபர்ஸ்ட் டைம் கடிச்சா வரும், அதுக்கப்புறம் கடிச்சா வராதுன்னு சொல்றாங்க. உண்மையா பொய்யான்னு தெரியலங்க, ஆனா சொல்லுவாங்க இது கடிச்சா.
ஹார்ட் அட்டாக் வருமா.
ஆமா, ஏ ஆமா, விஷம். அங்க கீழே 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 வை, கீழே வை.
செல்ல கொத்தாது பைத்தியம்.
ஆஹா, மேல.
இது கருந்தேளுகா, கருப்பா இருக்கு பாருங்க.
சிகப்பு கலர்ல போடு, அப்பதான் சரியா தெரியும்.
ம்,
சிவப்பு கலர்ல போட்டு விடு மரத்துல.
ஆ
பாருங்க
இதோட விஷம் ஹைலைட்டே அந்த கொடுக்கு தாங்க. கொடுக்கல பாருங்க எவ்வளவு விஷம்.
எங்க
அக்கா கம்முனு இது வெள்ளடாத. சாமி, இந்த கொடுக்கல எவ்வளவு விஷம் இருக்குது பாரு.
இங்க பாருங்க, இது ரெட் கலர் மரத்துல தெரிய மாட்டேங்குது.
இதுல தெரியுதா?
நீ பாரு, அதுக்கு பாரு.
ஆ, இதுல ஓரளவுக்கு தெரியுது.
பச்சை மரம் தானே.
இங்க பாருங்க,
சரி போதும், உசுர எடுக்காதவா.
போதுங்க. இதுக்கு மேல இதை அடிச்சு கொன்றுலாங்க. ஏன்னா விஷம், நாங்க வேலை செய்யறோங்க, தினமும் வேலைக்கு வரணுங்க.
காலையில காட்டி வந்த உடனே
ஒரு உயிரினத்தை கொல்ல
வந்தவன்னா ஒரு விஷ உயிரினத்தை பார்த்துட்டோங்க. போட்டு அடிச்சு கொன்னாச்சுங்க. அத விஷங்க, பயமா இருக்கு. அதனாலதாங்க. இப்ப தெரியுதான்னு பாருங்க. ஆ, இங்க பாருங்க. ஓ, துடிக்குது, பால் உயிர் இருக்குது.
கொடுக்க ஆட்டுது பாரு. அவரு
அந்த கொடுக்கல தாங்க விஷமே இது. இங்க பாருங்க, இது ரெண்டாவது நண்டு வாகலிங்க. இன்னொரு காட்டுல, மேல் காட்டுலங்க.
இங்க பாருங்க எப்படி திரும்புது, ஏதோ பண்றாங்கன்னு.
அதோட கொடுக்க பாருங்க.
நவரு பிரியா தெரியுதான்னு பார்க்கலாம். வெயில்ல தெரியும் தெரியும். இங்க பாருங்க, தெரியுதான்னு பாருங்க. இன்னொன்னு எங்கேயோ பிரியா பார்த்துச்சாங்க. இங்க பாருங்க எப்படி வருது பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இந்த கொடுக்கல தாங்க விஷம்.
இதுல தாங்க விஷமே.
இங்க எங்கேயுமே இல்லை.
அடுத்த நிமிஷம்
இன்னொன்னு
ஏன் அந்த சாக்கு கடியில தான் இருக்கும்.
இங்க வந்து பாரு.
பிரியா பார்த்துட்டு ஓடியாந்துச்சு பயந்துக்கிட்டு. இங்க பாருங்க எப்படி போகுதுன்னு பாருங்க. நாங்க காலையில இருந்து இதையே இந்த ஜீவனையை தாங்க பார்த்துட்டு இருக்கோங்க.
என்ன நடக்குன்னு தெரியாம, அடுத்த நொடி என்ன நடக்குன்னு தெரியாம வேலை செஞ்சுட்டு இருக்கோங்க.
ஆமாங்க. இங்க பாருங்க எப்படி எவ்வளவு ஃபாஸ்டா போகுது பாருங்க. இங்க பாருங்க. ஐயோப்பா, அது கொஞ்சம் பெருசுங்க, இது கொஞ்சம் சின்னதா இருக்குதுங்க.
போதுங்க, அது இன்னைக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணலாங்க.
இங்க பாருங்க, நேத்து ஒரு லைட்டா தூறல் போடுறதுக்கு வந்துட்டே இருக்குதுங்க. இங்க பாருங்க,
அது தின்றுருக்கிறேன். அட்டைப்பூச்சி தான், மலாட்டை பூச்சி பெருசா இருக்கும்ல.
இங்க பாருங்க,
மலாட்டை பூச்சி அக்கா குடத்துக்கார போறாரு.
பைத்தியங்களா பைத்தியங்களா, ஐயோ கடவுளே,
இங்க பாருங்க, அடிச்சு வச்சுங்க. அப்பயும் வால் பாருங்க துடிச்சிட்டே இருக்குது.
என்னடி பண்றீங்க?